சாராய வியாபாரத்தில் அரசாங்கங்கள் கவனம் செலுத்துது.
ம்
விவசாயிகளுக்கு வந்து விவசாய வேலை அரசு வேலை, 58 வயசுக்கு மேலே விவசாயிகளுக்கு வந்து ஓய்வூதியம், அதாவது பென்ஷன், இதெல்லாம் கொடுக்கங்கிற ஒரு திட்டம் வச்சிருக்க கட்சி நாம் தமிழர் கட்சி, அண்ணனுடைய சீமானுடைய கட்சி.
ம் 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 ம்.
விவசாய சின்னத்துக்கு ஒரு ஓட்டு போடுங்க. அண்ணன் கட்சி தெரியுமா? நான் சைக்கிள் பிடிச்சிக்கிறேன் பாருங்க.
என் பேரன் வந்து சீமான் கட்சியில் தான் இருக்கிறான்.
அப்படியா?
Mark Albert.
Mark ஆல்பர்ட்டா?
Mark Albert
அது குரோம்பேட்டையா?
ஆமாம், குரோம்பேட்டை.
தெரியுமாப்பா?
ஆ ஆ
குரோம்பேட்டை. என் பேரன் அதில் தாங்கிறான்.
ஆ. பாப்பா வேறு அங்கே நிற்கிறாங்களா அவங்க?
ஆமாம், தெரியல.
ஆ சரி,
என் பேரன் தான் மார்க் ஆல்பர்ட்டு.
அப்படியா?
அப்படியா? சரி
சரி சரி சரி,
ஆமாம்
சரி சரி.
சிறப்புங்கய்யா.
ஆமாம்.
போடலாமா? நீங்கள் எல்லாருக்கும் சொல்லுங்கள், உங்களை மாதிரி பெரியவங்களுக்கு சொல்லி போட சொல்லுங்கள்.
ஆ, அவர் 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 கட்சி போட்டாலாம் என்கிட்ட இருக்குது.
ஆ
ஆ, இருக்குது.
பேத்தி தரா பாருங்க, வாங்கிங்க. சரி, தாத்தாவுக்கு கூப்பிட்டு போம்மா.
சரிங்க, நான்.
ஆ சரி.
நம்ம நாம் தமிழர் கட்சியிலேருந்து வரோம்.
ம்.
விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க.
போன வாட்டியும் அதான் போட்டோம் நாங்கள்.
அப்படிங்களா?
ம்.
இந்த வாட்டியும் போடுங்க.
சீமான் வந்து.
ஆ, அதே தான் அதே தான்.
மரங்கள்
வீட்டில் சொல்கிறேங்க, மரக்கன்று ஒன்று வீட்டில் வச்சிருங்க.
ம், சரிப்பா.
அம்மா தொடர்ச்சியா போடுங்க. நம்ம வந்து விவசாயம் அழிஞ்சு போச்சு, ஆடு மாடு வச்சிருந்தா அதையும் நம்ம கிட்ட இருந்து புடிங்கிட்டாங்க. படிக்க முடியல, வேற ஒரு நிம்மதியான வேலை செய்ய முடியல.
போன வருஷமும் நாங்கள் இதில் தான்ப்பா போட்டோம்.
அதுதான்மா, நீங்க சோறு அடையாதீங்க.
பசங்கெல்லாம் அதில் தான் போட்டாங்க.
நான் ஜெயிக்கல இது ஏன் போடணும் அப்படின்னு சோறு அடையாதீங்க. தொடர்ந்து செய்யுங்க. கண்டிப்பா நம்ம ஒரு நாள் ஜெயிப்போம். நம்ம மக்களோட எதிர்காலத்தை நம்ம உறுதி செய்வோம்.
சரிப்பா.
நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னத்துக்கு ஒரு வாக்கு செலுத்துங்க. ஏன் சிரிக்கிறீங்க?
என் தம்பி அதில் தானே இருக்கான். வேற
அவர் உங்க தம்பி.
கண்டிப்பாக செய்யுங்க. என் தம்பி செய்யலைன்னா அப்புறம் என்ன இது?
இது எலுமிச்சை வேணுமா இல்லை நெல்லி வேணுமா கொய்யா வேணுமா?
கட்டி விட்டாரு
சரி, இது
இதுதான்
நிரந்தர சின்ன விவசாய சின்னம் வந்தாச்சு நாம் தமிழர் கட்சிக்கு.
அதுதான் அந்த சின்னமே அதுதான்.
போடலாம்.
புதுசா இல்ல, தனித்து நிக்கிறாங்கன்னா போட்டு மாத்தி விட்டுருவாங்க
சரி, நீங்க நாங்க என்ன கேக்குறோம்னா, எதுக்கு போடணும் இப்போ?
அப்படின்னு கேக்குறீங்களா?
நீங்க 70 வருஷமா வேற கட்சிகளுக்கு போட்டு இருக்கீங்க இல்லையா? இப்போ ஏன் மாத்தி போட போறீங்க?
கட்சி வரணும். சரி போட்டுரும். அதுக்கு
தமிழ்நாடு அரசாங்கம் வந்து திவாலாகிற சூழ்நிலைக்கு போயாச்சு.
நம்ம வந்து இதே மாதிரி எல்லாரும் வந்து இவருக்காக போட்டோம்னு வச்சுக்க, முன்னணியில் வந்துடுவார். என்ன எல்லாருக்கும் அந்த
வரணும் முன்னே வந்து
இருக்கிறது வந்து ரெண்டு கட்சி தான் போராடி நிற்குது.
திமுகவும் அண்ணா திமுக அந்த ரெண்டு தான் போராடிங்க.
யாருக்கு போராடிட்டு இருக்குது?
அவங்க ரெண்டு பேர் தான் இவங்க மாற்றி அவங்க மாற்றி வந்துக்கின்னு இருக்கிறாங்க.
இவனை மாத்தி அவனை மாத்தினா இவனுங்க வந்து ஒண்ணு விட்ட பொண்ணு கொடுத்து பொண்ணு கொடுத்த மாமா மச்சான் மாதிரி வெளியே ஆய் ஊனி வந்து சண்டை போடுவானுங்க.
ம் ரெண்டு பேரும்.
ஆனா எங்க போனாலும் கமிஷனு.
சரிங்க ஐயா.
நீ கையை பிடிச்சி இழுத்தியா நான் கையை பிடிச்சி இழுத்தியா அதே கதை தான். ஆனா ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறதுல 100 ரூபா இவன் பாக்கெட்ல வச்சுக்க மச்சான், நீ 40 ரூபா சாப்பிட்டுன்ட்டு கொடுத்துட்டு போயிடுவான். திமுக ஆட்சியில இருந்தாங்கன்னா, அதிமுக ஆட்சியில இருந்தா மச்சான் நம்ம வெளியில தான் சண்டை, உள்ளுக்குள்ள ஒண்ணுன்னு வச்சுன்னு போயிடுவான்.
ஆமாம்,
காங்கிரஸுக்கும் பிஜேபிக்கும் சால்ரா தட்டுற ஆளுங்க இவனுங்க இருக்கிறது வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு நல்லது நடக்காது, நல்லது நடக்காது. ஆளுக்கு 10 சாராய ஃபேக்டரி கட்டி வச்சிருப்பான். உங்க பாக்கெட்ல இருந்து வீட்டுக்கு அம்மா கிட்ட 1000 ரூபாய் கொடுத்துருவான். அதெல்லாம் யோசிங்க. சின்ன சின்ன குழந்தைங்கெல்லாம் கூட வந்து டாஸ்மாக்ல இருக்குது, அதெல்லாம் யோசிங்க.
சரிங்க ஐயா. இந்த மாதிரி போட்டுடலாம். இந்த மாதிரி எல்லாருக்கும் எடுத்து சொல்லியா உங்களுக்கு பண்ணுங்க.
ஓட்டு இருக்கப்பா உங்களுக்கு? சரி, அம்மாக்களை சொல்லுங்க, விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்த சொல்லுங்க.
யாரு உண்மையாக நேர்மையாக நிற்கிறாங்கிறத நீங்கள் பாருங்கள். 15 ஆண்டுகளாக யாரு கூடயும் கூட்டணி இல்லாமல் தொடர்ச்சியாக களத்தில் நிற்கிறோம். கூட்டணி எவ்வளோ வாய்ப்புகள் இருந்தால் எவன்டையும் காசு வாங்கிட்டு கூட்டணி போகாமல் நிற்கிறதுனா தமிழ்நாடு வந்து வேற மாதிரி போயிட்டு இருக்குது. 2 கோடி வாக்காளர்கள், வட இந்திய வாக்காளர்கள் உள்ளே வந்துட்டாங்க. இதை கேட்கறதுக்கு நாதி கிடையாது. இங்கே டிஎன்பிஎஸ்சி தேர்வில் தமிழ்நாடு அரசு வேலையிலேருந்து பேங்க்ல இருந்து ரயில்வேல இருந்து தமிழர்களுக்கான வேலை வாய்ப்பு எதுவுமே கிடையாது. படித்தவன் தூக்கி சுமோட்டோவில் இருக்கிறான். இந்த தமிழ்நாட்டில் இருந்து இன்ஜினியரிங் முடித்தவன் உணவு சப்ளை பண்ணிட்டு இருக்கிறான். ஆனால் இங்கே உள்ளவனுக்கு வேலை இல்லை. வட இந்தியாவிலேருந்து ரயில்வே கேட்டில் நிற்கிறது வரைக்கும் வட இந்தியாக்காரனுக்கு தான் வேலை. நாங்களும் வேகாத வெயிலில் உங்களை தேடி எல்லா தேர்தல்லையும் வரும் ஒரு நம்பிக்கை வச்சு. போன தேர்தலில் நீங்கள் வாக்கு கூட செலுத்தியிருப்பீங்க. அதனால தான் நாங்கள் வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நம்ம மாறி இருக்கிறோம். இன்னும் தமிழ்நாட்டில் தமிழர் பிரச்சனைக்கு பேசுகிறதுக்கு ஒரே கட்சி இருக்குதுன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். எத்தனை மரம் இருந்தாலும் வைங்க, ஒரு மனுஷனுக்கு 424 மேலே மரம் வேணாம். அப்போ தான் இது வந்து பழ மரமாக பார்க்காதுங்க, ஆக்சிஜன்.
மரம் வச்சா மண்ணுக்கு நல்லதுண்ணா, வைங்கண்ணா.
ஒரு மரம் வந்து உங்களுக்கு எது வேணாம், எலுமிச்சை வைக்கிறீங்களா வச்சு இது பண்ணுங்க. அது கொடுக்குற ஆக்சிஜனே போதும். அதுக்கு நமக்கு பழம் கூட கொடுக்க தேவையில்ல. ஒரு மரம் உருவாகிற ஆக்சிஜன் இல்லைன்னா நம்ம எல்லாம் இதாயிடுவோம்.
நீங்கள் வச்சுங்க அப்படியே மொத்தமாக.
நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாய சின்னத்துக்கு ஒரு வாக்கு செலுத்து. 70 ஆண்டு காலமாக மாற்றி மாற்றி வாக்கு செலுத்திட்டீங்க. எங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குதா இல்லையா? சீமான் அண்ணன் கட்சி தெரியுமா தெரியாதா?
இருக்கு.
அவருக்கு தெரியும்.
தெரியும் தெரியும்.
உங்களுக்கு எதனா டவுட்டுன்னா கேளுங்க.
சரி சரி.
சரி, இந்த வாட்டி ஒரு மாற்றம் எங்களுக்கு வாக்கு அளிக்கலாமா அளிக்கக்கூடாது நீங்கள் சொல்லுங்கள்.
மாற்றம் பண்ணலன்னா இப்போ ஒன்றும் இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியாம இருக்குது ஆட்சிங்க.
அதுதான் நீங்கள் கேள்வி கேளுங்க, உங்களுக்கு சொல்கிறேன்றேன்.
ஒவ்வொரு முறையும் இவனை பிடிக்கல நீ அவனுக்கும், அவனை பிடிக்கல நீ இவனுக்கும் 5 வருஷம் மாற்றி மாற்றி ஓட்டு போடுறோம். இந்த 5 வருஷம் என்ன நடந்தது? எடப்பாடி ஐயாவை பிடிக்கலன்ட்டு ஸ்டாலின் ஐயாவுக்கு வாக்கு செலுத்துகிறோம். இவர் என்ன பண்ணார்?
எல்லாம் தான்.
இவர் 4 லட்சம் கோடி கடனை வாங்கி வச்சு எல்லா துறையும் கடனில் மூழ்கடிச்சிட்டு ஒரே விளம்பர அரசியல் போகுது. சரி, இவர் வேணான்னு அவருக்கு போனால் என்ன பண்ணுவீங்க?
அதே தான் திரும்பி அதான் வரப்போகுது.
திரும்ப அவர் ஒரு 5 லட்சம் கடனை வாங்கி,
அது போட்டாச்சு, 70 ஆண்டுகள் போட்டோம். இதுக்கு
அக்கா வாங்க உங்கள்கிட்ட தான் பேசணும்.
வேற என்னடா கண்ணு வேணும்?
உங்கள் கையில் மாற்றம் உருவானா மட்டும்தான் தமிழ்நாடை வந்து மாற்றி அமைக்க முடியும்.
எல்லா கண்ணும் இருக்கும் எங்க வீட்டுல.
சரி, நாங்கள் நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஒரு வாக்கு கேட்டு வந்திருக்கோம் உங்கள்கிட்ட.
சரிங்க.
2026 சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கு வாக்கு தந்து ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வைங்க.
உட்கார வைக்கிறேன், கவலைப்படாதீங்க. உட்கார வைக்கிறேன், கவலைப்படாதீங்க. ம்.
ஏய்
எதுக்கு எங்களுக்கு வாக்கு செலுத்தணும்னு கேட்க, நீங்கள் இப்போ மாற்றி மாற்றி வாக்கு செலுத்துறீங்க இல்லையா அதிமுக திமுகவுக்கு. எங்களுக்கு வாக்கு செலுத்துனீங்க அப்படின்னா கல்வி படிப்பு இருக்கு இல்லையா, பிள்ளைங்களுக்கு படிப்பு, அது எந்த படிப்பாக இருந்தாலும் ஒரு ரூபா கூட செலவு பண்ணாமல் 1 கோடி ரூபா செலவானாலும் எல்லா பிள்ளைங்களுக்கும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பிள்ளைங்களுக்கும் கல்வியை மொத்தமாக இலவசமாக கொடுத்துருவோம்.
சரி.
முதலமைச்சருடைய வீட்டுக்குள்ளே கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்தில் தான் படிக்கணும், அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கணும், அரசு கல்லூரியில் தான் படிக்கணும். அதே போல் மருத்துவம், அமைச்சர் வீட்டு பிள்ளையாக இருந்தாலும் ஐஏஎஸ் வீட்டு பிள்ளையாக இருந்தாலும் அரசு மருத்துவமனையில் தான் மருத்துவம் பார்க்கணும். சட்டம் இது, இந்த ரெண்டுக்குமே சட்டம் கொண்டு வந்துடுவோம். முதலமைச்சர் பொண்டாட்டியும் எம்எல்ஏ பொண்டாட்டி கவுன்சிலர் பொண்டாட்டி ஒரு அரசு மருத்துவமனைக்கு வந்தால் அந்த அரசு மருத்துவமனை எப்படி இருக்கும்? இன்னைக்கு நம்ம உடம்பு சரியில்லைன்னா அரசு மருத்துவமனைக்கு மனசார போகிறோமா? வேற வழியே இல்லை அப்படின்னா தான் போகிறோம்.
என்னடா எதனா ஒரு செடி எடுத்துக்கிறா.
போனாலும் அங்கே மருத்துவம் பார்க்குற மாதிரி இருக்குதா நமக்கு?
என்ன செடி வேணும் உனக்கு? லெமன் இருக்குது. இது என்ன, இது சீதாப்பழம் சார்.
ஆனால் நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்ததுன்னா தரமான மருத்துவம் அரசு மருத்துவமனையில் கிடைக்கும். இப்போ செங்கல்பட்டில் ஒரு மருத்துவமனை இருக்குது, நமக்கு எல்லாருக்கும் பத்துமா? திருக்கழுகுன்றத்தில் ஒரு 1000 பெட்டோட ஒரு மருத்துவமனை உருவாக்குவோம். மாமல்லபுரத்தில் ஒன்று, திருப்போரூரில் ஒன்று. இப்போது ஒரு சட்டமன்ற தொகுதிக்குன்னா ஒரு 10 மருத்துவமனை கட்டி வச்சுருவோம். நோயாளிகள் உடம்பு சரியில்லைன்னா அடுத்து ஒரு 25 ஆண்டில் நோய் இல்லாத மனிதர்களை உருவாக்குறது தான் நாம் தமிழர் கட்சியினுடைய நோக்கம். இயற்கையான விவசாய முறைக்கு போய் உற்பத்தியை பெருக்கி மக்களுக்கு பாதி சாப்பாடு, இந்த பால் நம்ம சாப்பிட்றோமே, இப்போ நீங்கள் அதிகமாக கிராமத்தில் இருக்கிறனால பாக்கெட் பால் வாங்க மாட்டீங்க.
ஆமாம், ஒயிட் பால் தான் வாங்குறோம். எங்கே பசும்பால் கிடைக்குது? யாருமே வாங்க.
கிடைக்க ஏன் கிடைக்கல?
மாடு கன்று போட்டு தானேங்க. ஒரு வீட்டில் என்னப்பா, எல்லா வீட்டில் டெய்லியும் கிடைக்குதா?
மாடு இல்லை.
சில டைமில் கொஞ்ச நாள் தான் பசும்பால். அப்புறம்
இதுதான் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, படித்தவர் படிக்காதவர் அனைவருக்கும் வேலை கொடுத்து வெளிநாடுகளில் இருக்கிற மாதிரி கிராமப்புற பொருளாதாரத்தை இது பண்ணுறதுக்கு ஆயிரக்கணக்கான நாட்டு மாடுகளை அரசாங்கமே வழக்கம் பண்ணை அமைச்சு அங்கே படித்தவங்களுக்கு தகுந்த வேலை, கணக்கு எடுக்கிற வேலை, இதெல்லாம் அவங்க கொடுத்துட்டு படிக்காதவங்களுக்கும் அரசு வேலை கொடுப்போம்.
ம். சரி சரி.
நாட்டுப்பால் வீட்டுக்கு வந்துருமா? நாட்டுப்பால் வீட்டுக்கு வந்தாலே பனை வெல்லம், பனை மர திட்டத்தை உருவாக்கி பனை வெல்லத்தை உருவாக்கி கொடுத்துருவோம். இந்த வெள்ளை சர்க்கரையிலேருந்து விடுதலை கொடுத்துருவோம். இது பண்ணால் இந்த சுகரு, பிபி இதெல்லாம் இதாகிடுமா? இந்த மாதிரி மக்களை நேசிக்கிற பல திட்டங்களை நாம் தமிழர் பிள்ளைகள், உங்கள் வீட்டு பிள்ளைகள் நாங்கள் வச்சுருக்கிறோம். நாங்கள் வந்து காசு வாங்கிட்டோம் காசு கொடுத்துட்டோம் அரசியல் பண்ணுற ஆளு கிடையாது. 15 வருஷமாக யாரு கூடயும் கூட்டணி இல்லை. யாரையாவது ஒரு கொடியை வேற கொடி பிடிச்சி வந்து பார்த்துருக்குறீங்களா?
ம். ம்.
எவங்கிட்டையும் பெட்டியும் வாங்க மாட்டோம், சீட்டும் வாங்க மாட்டோம், எவனுக்கிட்டே முட்டிக்கால் போட்டுட்டோம் நிற்க மாட்டோம். போய் நாம் தமிழர் கட்சி தனியாக நிற்க, நெஞ்சுர நிற்க, எங்கள் கூட நீங்கள் நின்னா போதும். இதெல்லாம் வந்து மக்களுக்கு. அதை தாண்டி 1000 ரூபா வீட்டுக்கு கொடுக்குறோங்கிறாங்க. நீங்கள் வாங்குறீங்களா வாங்கலையே எனக்கு தெரியாது. நம்ம மனசாட்சிப்படி வீட்டு ஆம்பளைங்கள்ட்டேருந்து ஒரு நாள் குறைஞ்சபட்சம் 300 ரூபா எடுத்துறாங்களா? 900 ரூபா ஒரு மாதம் நம்ம வீட்டில் இருந்து திருடிட்டு இந்த திருடு பசங்க, இவன் தான் சாராய ஃபேக்டரி வச்சுருக்கான். 9000 ரூபா நம்ம வீட்டு ஆம்பளைங்க பாக்கெட்லேருந்து திருடிட்டு 1000 ரூபா நம்ம கையில் கொடுத்துட்டு அவன் பண்ணுற ஊழலுக்கு நமக்கு லஞ்சம், நம்மளையும் ஊழல்வாதியாக மாற்றுறான். எங்களுக்கு நீங்கள் ஓட்டு போட்டு போடணுமா போட வேணாமா?
போடுறோம் போடுறோம்.
காலத்தின் கட்டாயம். நீ வட இந்தியக்காரன் 2 கோடி பேர் உள்ள ஓட்டுரிமை கொண்டு வந்துட்டான். நீங்கள் Modi வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு இருக்க முடியாது. என்னமா அவன் வந்து Modi யை தேர்ந்தெடுத்துட்டு போயிடுவான், இல்லை ஏதாவது காங்கிரஸில் உள்ள ஆளை தேர்ந்தெடுத்துட்டு போயிடுவான். ஹிந்திக்காரன் தான் இங்கே தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக வருவான். அடுத்து இவனுங்க வந்து பண்ண ஊழலுக்கு திமுக அதிமுக கைகட்டி வேடிக்கை பார்ப்பான். இவன் 5 வருஷம் டெல்லிக்கிட்ட அடிமையாக இருப்பான் திமுக, அவன் 5 வருஷம் அடிமையாக இருப்பான். 2 பேரும் மாற்றி மாற்றி அடிமை வேலை தான் பார்ப்பானே தவிர தமிழருக்குள்ள பிரச்சனையை கேட்கறது இங்கே எவனும் கிடையாது. டிஎன்பிஎஸ்சியில் பரீட்சை எழுதிட்டு தமிழ் தெரியாமல் வேலைக்கு வரலாம்.
சொல்லுங்க.
இங்கே இருக்கிற கல்பாக்கமாக இருக்கட்டும், இல்லை பேங்காக இருக்கட்டும், எங்கேயாவது நீங்கள் பேங்க்கு போகிற இடத்துல எல்லாம் பார்க்குறீங்களா? தமிழ்நாட்டு பிள்ளைங்க இருக்குதா, ஹிந்திக்காரன் இருக்கானா? உங்கள் வீட்டில் படித்த பிள்ளை இல்லையா?
இல்லைங்க, இருக்காங்க.
எங்கள் வீட்டில் படித்த பிள்ளை இல்லையா? எங்களுக்கு வேலை தரக்கூடாதா? உங்கள் வீட்டு பிள்ளை வேலை தரக்கூடாதா? ரயில்வேல பார்த்துறீங்களா? ரயில்வேல கொடுக்குறானா? அப்போ இவனுங்க எதெல்லாம் பார்த்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கானுங்க இந்த திமுக அதிமுக? இதை தடுக்க முடியலன்னா உனக்கு எதுக்குடா ஆட்சி? கீழே இறங்கி போ. தமிழ்நாட்டு வேலையை தமிழனுக்கு வாங்கி கொடுக்க முடியலன்னா உனக்கு எதுக்கு ஆட்சி? உன் 1000 ரூபா மிக்சி கிரைண்டரு டிவி கொடுத்து எங்களை ஏமாத்திட்டே இருப்பியா காலங்காலத்துக்கா? இதெல்லாம் நீங்கள் கேளுங்க. மரத்தை நடுங்க. மரம் ஒரு மனுஷனுக்கு 400 மரமாவது குறைஞ்சபட்சம் தேவை. இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிட்டு போகிறேன்ல, நீங்கள் எத்தனை வட்டம் இதை சொல்லுவீங்க?
சொல்லுவோம்.
தயவு செய்து சொல்லுங்கள். இந்த பாப்பா இருக்கிறாள்ல, இந்த பாப்பாவுடைய நல்வாழ்வுக்காக சொல்லுங்கள்.